ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயற்கையின் அழகு பாருங்கள். நாங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். புளிய மரம், மாமரம் இருக்குது, புளிய மரம் இருக்குது, தேக்கு மரங்களும் இருக்குது, மூங்கில் இருக்குது. இயற்கையாக நல்லா அழகாக இருக்குது. இயற்கையின் அழகு ரொம்ப நல்லா இருக்குது. தண்ணி வந்துருக்குது, தண்ணி திறந்து விட்டுருக்குறாங்க. தண்ணி நல்லா அழகாக போகுது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி போகுது பாருங்கள். சுற்றி வயலுங்க. வயல் ஃபுல்லாக தண்ணி போய்கிட்டு இருக்குது. ஆற்றுலேயும் தண்ணி போகுது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அழகாக தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சுருக்குறாங்க. குத்தையாக ஒரு பனை மரம் நிற்கிது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது அந்த பனை மரம். நல்லா நெட்டையாக இருக்குது. இங்கே ரோடு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. புளிய மரம் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குது. காற்றும் ரொம்ப நல்லா இருக்குது எங்களுக்கு இங்கே. இது என்ன செடின்னு தெரியல. நல்லா அழகாக காய் காய்ச்சி ரெட்டிஸாக நல்லா சூப்பராக இருக்குது. ரெட்டாக நல்லா அழகாக இருக்குது. கிராமம் கிராமம்தான். வாழை போட்டிருக்கிறாங்க. நல்லா வாழைக்காய் காய்ச்சிருக்குது. வாழைப்பூ விட்டுருக்குது. முருங்கை மரம் கூட வச்சுருக்குறாங்க. நல்லா இருக்குது. வாழைப்பூ அறுக்கவே இல்லை போல் இருக்குது. ஆனால் நல்லா நீளமாக தொங்குது. வாழைக்காய் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது. ஃபுல்லாக இது வாழைத்தோப்பு. நல்லா வாழைக்காயெல்லாம் நிறையா இருக்குது. எல்லாம் பிஞ்சு வாழைக்காயாக இருக்குது. தென்னை மரங்கள்லாம் நிறையா இருக்குது. கிராமம் ரொம்ப அழகாக இருக்குது.
இதெல்லாம் என்ன பழம்னு தெரியல. அழகாக ரெட்டாக அழகாக கொத்து கொத்தாக அழகாக தொங்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நொச்சிலாம் நிறையா வச்சுருக்குறாங்க. நொச்சி இலைங்களும் பழம்லாம் கூட நிறைய பழுத்து பழுத்து தொங்குது. எவ்வளோ அழகாக நல்லா இருக்குது பாருங்கள். செடிங்க நல்லா பச்சை பசேல்னு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கிராம சைடு வந்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கொஞ்சம் அவுட்டரில் வந்து நல்லா சுற்றி பாருங்கள். நல்லா இயற்கை காற்று ரொம்ப நல்லா இருக்குது.